Hi all, நல்லா யம்மியான டேஸ்டான பன்னீர் டிக்கா எப்படி வீட்டிலே பண்ணுறதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இது பண்ணுறது ரொம்பவே ஈஸி அண்ட் இதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்லா வேறு லெவலில் இருக்கு. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாமா?
போகுது.
நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே என்னோட சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Let's get into the video.
First
அதுக்கு ஒரு பவுலில் ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். அது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப லிக்விடாகவும் இருக்கக்கூடாது, அதே போல் ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. கடைசியாக கலருக்காக கொஞ்சம் சில்லிஸை பார்த்திங்கன்னா அரைச்சி இது கூட சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அண்ட் then கொடமிளகா, பன்னீர், ஆனியன் பார்த்திங்கன்னா இது போல் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த பேட்டரில் பன்னீர் க்யூப்ஸை சேர்த்துக்கலாம். அது கூடவே கேப்சிகம் அண்ட் then onion சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதை ஒரு 15 to 20 minutes நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு லாங்கான உட்டன் டூத்பிக் எடுத்துகிட்டு இதில் பன்னீர், கேப்சிகம், ஆனியன் இது போல் நல்லா வச்சு ஃபில் பண்ணிக்கோங்க. இதுக்கு மெயினான டேஸ்ட் கொடுக்க போகிறதே பார்த்திங்கன்னா அந்த கேப்சிகமோட ஃப்ளேவர் தான் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்க போகுது. நீங்கள் ஃப்ரை பண்ணும் போதே அதோட ஸ்மெல் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வரும். அண்ட் ஆனியனும் தான், இது ரெண்டுமே தான் பார்த்திங்கன்னா இந்த பன்னீர் டிக்காவுக்கு நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும். இதை சாப்பிடும் போது அந்த ஆனியன் அந்த கேப்சிகமோடு வச்சு சாப்பிடும் போது நல்லா செம சூப்பராக இருக்கும். இதே போல் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். என்னோடய பேன் சைஸை விட டூத்பிக் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருந்ததுனால அதை நான் ஒரு சிசர் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். உங்ககிட்ட கிரில் பேன் இருந்துச்சுன்னா கிரில் பேனை யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ பார்த்திங்கன்னா ஒரு நார்மலான ஒரு நான்ஸ்டிக் பேனில் ஆயிலை இது போல் நல்லா ப்ரஷ் பண்ணிவிட்டு இந்த பன்னீர் டிக்காவை இது மேலே வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். நீங்கள் நான்ஸ்டிக் பேனில் செய்யும் போது தான் இந்த பன்னீர் அண்ட் இந்த கேப்சிகம் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஒட்டாமல் சூப்பராக வரும். கடைசியாக கொஞ்சமாக ஆயில் பார்த்திங்கன்னா சேர்த்துக்கிறேன். இப்போ இதை ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். மூடி போட்டதுக்கு அப்புறமாவே டக்குன்னு பார்த்திங்கன்னா இது ஃப்ரை ஆயிரும். ஸோ உடனேவே அதை ஓப்பன் பண்ணி திருப்பி விட்டுடலாம்.
இதே போல் எல்லா சைட்ஸையுமே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதை ஓப்பன் பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா யம்மியான டேஸ்டான கடையில் வாங்குகிற அதே டேஸ்ட்டோட நல்லா செம சூப்பரான பன்னீர் டிக்கா ரெடி ஆகிடுச்சு. உங்கள் வீட்டில் நீங்களும் அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அண்ட் இது போல் மேலும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.